சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த February matham இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய முதல் நாளே முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமானது தைப்பூசம் வருதுங்க. இது தைப்பூசம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, அதாவது முருகப்பெருமான் வந்து கடுமையான தவம் செய்து சிவபெருமானுக்கும் அம்பாளையும் நோக்கி ஒரு கடுமையான தவம் செய்கிறார். அந்த கடுமையான தவத்தினுடைய பலனாக அவர் என்ன கேட்குறாருன்னா, அவருக்கு முக்கியமான வந்து ஒரு பெரிய ஆயுதத்தை அவர் கேட்கிறார், சூரனை எல்லாம் சம்ஹாரம் செய்வதற்காக. அப்போதான் பராசக்தி அன்னை அவனுக்கு தனக்கு தன்னுடைய சக்திக்கு நிகரான அந்த சக்தியாயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேல் வழங்குகிறாங்க. அந்த வேல் வழங்கக்கூடிய அந்த அற்புதமான நாள் அப்படிங்கிறது தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த தைப்பூசத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்ம நினைக்கலாம் முருகப்பெருமானினுடைய அப்பா அம்மா தானே அவங்க, அவங்க கேட்டால் கொடுக்க போகிறாங்க, இதுக்கு ஏன் ஒரு கடுமையாக தவம் பண்ணுறாரு அப்படின்னா நம்ம நினைக்கலாம். ஒரு குழந்தை வந்து அப்பா கிட்ட போய் எனக்கு இன்றைக்கி உடனே ஒரு வீடியோ கேம் வாங்கி வேணும் அப்படின்னு கேட்டு கேட்குது அப்படின்னு வச்சுப்போம். இல்லை எனக்கு உடனே ஒரு ஐபேட் வேணும், இன்றைக்கி எனக்கு உடனே ஒரு ப்ளே ஸ்டேஷன் வேணும் அப்படின்னு கேட்டது அப்படின்னா உடனே அந்த தாய் தந்தையர் உடனே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அது குறிப்பிட்ட நாள் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், நான் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இதுதான் இயற்கையாக நடக்கக்கூடியது, எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் அந்த குழந்தை அதை மறந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மறக்காமல் மறுபடியும் மறுபடியும் அந்த குழந்தை அதையே கேட்கும் பட்சத்தில் தான் தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தை கேட்கக்கூடியதை நம்ம வாங்கி கொடுப்போம் அப்படின்னு செய்வாங்க. இது இயற்கை, எல்லா இடத்துலையும் உள்ளது. அது குழந்தை பெரியவங்கன்னு மட்டும் இல்லை, இன்றைய தினமும் நம்ம பார்க்கலாம். ஒரு அரசாங்கத்தில் ஏதாவது நமக்கு ஒரு நமக்கு சரி சரியானபடி அரசாங்கத்தில் நடக்கலை அப்படின்னா எல்லாரும் போராடுறாங்க. இரண்டு வருடம் பல வருடங்களாக போராடி அதுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அரசாங்கத்திலேருந்து பெற்றுக்கொள்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தேவையானபடியான ஒரு ஆர்டரை. அதே மாதிரி தான் அந்த முருகப்பெருமான் நினச்சிருந்தாருன்னா உடனே சுவாமி பராசக்தி அன்னை உடனே கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அதனுடைய தவத்தினுடைய பலனாக அது பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான தவம் செய்து முருகப்பெருமான் பரமேஸ்வரர்கிட்டையும் பராசக்தி அன்னைகிட்டையும் அவர்களுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை பெற்ற நாள் அப்படிங்கிறது தான் அந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள்.
அன்றைய தினம் வரக்கூடியது இந்த பிப்ரவரி மாதம் வருதுங்க. பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் நாள் இந்த தைப்பூசம் வருது. அதனால் அன்றைய தினம் முருகப்பெருமானை நாம் பரிபூர்ணமாக வழிபாடு செய்வோம். அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்க அப்படின்னா அநேகமான சுப முகூர்த்த தினங்கள் பிப்ரவரி ஆறாம் தேதி, பிப்ரவரி எட்டாம் தேதி, பிப்ரவரி பதிமூணு, பதினஞ்சு, பதினாறு, இருபது ஆகிய எல்லா தினங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா சுப முகூர்த்த தினங்களாக வருகிறது. அதே மாதிரி பிரதோஷ தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி ஒரு பிரதோஷ தினம் வருகிறது. சிவபெருமானுக்கு உகந்தமான அற்புதமான நாள். ஏகாதசி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணு, பிப்ரவரி பதி இருபத்தி ஏழு இரு தினங்கள் ஏகாதசி வருதுங்க. பெருமாளுக்கு மிகவும் உகந்தமானது திருவோணம் நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரம் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமானதான அமாவாசை பார்த்திங்கன்னா பிப்ரவரி பதினேழு வருது. இது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் கொண்டதாக இந்த பிப்ரவரி மாதம் வருது. உங்களுடைய ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. சிவாய நமக. மேஷ ராசிக்கு இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு நல்ல மாதமாக வருதுங்க. இந்த மாதம் பதிமூணாம் தேதி உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அவர் வந்து லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திற்கு வருகிறார். லாபஸ்தானம் அற்புதமான ஒரு இடம். அந்த இடத்துல வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால சூரியன், புதன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன், அதே மாதிரி சனி, ராகு ஆகிய முக்கிய கிரகங்கள் எல்லாமே அந்த கும்பத்தில் சேருது. ரொம்ப ஒரு அற்புதமான நல்ல பலன்கள் உங்களுக்கு இதில் ஏற்படுங்க. மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இஷ்ட போகங்கள் சித்தியாகும். நீங்கள் ரொம்ப நாளாக சாமிக்கிட்ட வேண்டி கொண்டு இருக்கக்கூடியதான அந்த பிரார்த்தனை, நீங்கள் என்ன வேண்டுதல் செய்து கொண்டு இருக்கீங்களோ ரொம்ப நாளாக அந்த பிரார்த்தனையானது இந்த மாதத்திலே கைகூடுவதற்கு ஒரு நல்ல வரப்பிரசாதமான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் வந்து இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய ராசியிலிருந்து பதினோராம் இடத்துல அநேக கிரகங்களும் சேருது. இந்த மாதத்தினுடைய சரியாக சொல்ல போனால் இருபதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதனும் பதினோராம் இடத்துல போகிறார். பதினோராம் இடங்கிறது மிக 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 முக்கியமான இடம். அந்த இடத்துல சற்றேறக்குறைய ஒரு அஞ்சு கிரகம் போகிறது. சூரியன் போகிறாரு, புதன் போகிறாரு, சுக்கிரன் போகிறாரு, ராகு போகிறாரு, சனி போகிறாரு, உங்கள் ராசிநாதனும் போகிறார். அதனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அமர்க்கலமான நல்ல மாதம். ராசிநாதன் பத்துலேயே இருக்கார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதங்கிறது அதி உன்னதமான நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கியமாக நீங்கள் சொந்த தொழில் செய்கிறவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். பொதுவாகவே ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சுக்கணும். லாபம் அப்படிங்கிறது பல வகைகளில் நம்ம ஏற்படுத்தக்கூடியது. அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நாம் மட்டுமே இது பண்ணி அதை நம்ம உற்பத்தி செய்து அது மூலியமாக வரக்கூடியதான லாபம், அல்லது மற்றவங்க உழைத்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து வியாபாரம் செய்யக்கூடியதுனால வரக்கூடியதான லாபம், அல்லது ரெண்டு பேருக்கும் நம்ம கைமாற்றி விடுவதனால ஏற்படக்கூடியதான லாபம் அப்படின்னு பல வகையான லாபங்கள் இருக்குது. அதாவது நாமளே உற்பத்தி செய்து நாமளே விற்க விற்பனை பண்ணுறது, அல்லது வேற ஒருத்தவங்க விற்பனை பண்ணுறதை நாம் வந்து விற் உற்பத்தி பண்ணுறதை நாம் விற்பனை பண்ணுறது, அல்லது மற்றவங்க விற்பனை பண்ணுறாங்க ஒருத்தவங்க விற்பனை பண்ணுறாங்க நாம் இடையில இருந்து வாங்கி கொடுக்குறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா. இதில் இதில் வந்து முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, சொந்த தொழில் செய்து அவங்களே கஷ்டப்பட்டு அவங்களே உற்பத்தி செய்து அவங்களே வியாபாரம் செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அமர்க்கலமான மாதமாக இருக்குது. அப்போ நாங்கள் வெறும் வியாபாரம் மட்டும்தான் செய்கிறோம், எங்களுக்கு நல்லா இருக்காதான் நீங்கள் நினச்சிடாதீங்க. அவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்கள விட யார் வந்து யார் உற்பத்தி செய்து அவங்களே வியாபாரம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு ரொம்ப நல்லாக இருக்கும். மொத்தமாக இப்போ வியாபாரம் அதி உன்னதமாக லாபங்கள் ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் நினைக்கலாம், வியாபாரத்தை பற்றி தான் சொல்கிறீங்க, நாங்கள்லாம் வேலை செய்யக்கூடியவங்க, வேலை செய்கிறவங்களுக்குலாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஒரு ப்ரமோஷன் உறுதியாக இருக்குங்க. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பதினோராம் இடத்துல பத்தாம் இடத்துலேருந்து செவ்வாய் போய் அதில் உட்கார்றாரு. செவ்வாய் வந்து அந்த இடத்துல உச்ச பலம் பெறுகிறார். உச்ச பலம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ராசிநாதனுடைய உச்ச பலம் அதுவும் பத்தில் இருக்கிறக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, வேலை பார்க்குறவங்களுக்கும் நல்ல அதி உன்னதமான லாபங்கள் ஏற்படும். சம்பள உயர்வுகளை அவங்க எதிர்பார்க்கலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல மனசு திருப்தி ஏற்படும். மற்ற ஊழியர்கள் மூலமாக இவங்களுக்கு ஒரு பெரிய நன்மைகள் ஏற்படும். அதனால் பல நன்மைகள் இருக்குது. முக்கியமாக இந்த மாதத்தில் நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன் அதிகமாக கிடைக்கும். சிவாய நமஹ. சிவாய நமஹ. நம்ம பார்க்கக்கூடிய அந்த Aksara Annamalai சேனல் அப்படிங்கிறது நம்ம அற்புதமான ஒரு யூடியூப் சேனல். பல பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடியதான ஒரு சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க. முக்கியமாக இதில் போடக்கூடிய இந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதையும் உங்களால் உறுதி செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, பல ஒவ்வொரு மாதத்தினுடைய பயிற்சி பலன்கள், அது போக வரக்கூடியதான இந்த வாக்கிய முறைப்படியான சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே இதில் போட போகிறோங்க. அதனால் இதை நீங்கள் உடனே பார்த்து இறைவனுடைய அனுகிரகத்தை பெற்றுயுங்க. நாம் பார்க்கக்கூடிய அடியன் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து வாக்கிய முறைப்படியான கணனம். அதனால் கோவிலில் செய்யக்கூடியது, அதே மாதிரி வந்து நவக்கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோயில், திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அந்த சஷ்டியப்த பூர்த்தியெல்லாம் செய்யக்கூடியதான திருக்கடையூர் கோவில், அந்த மாதிரி பல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் நம்ம வந்து எழுதுகிறாங்க. அவங்களுடைய கோவில் அனுஷ்டானத்தை வாக்கிய முறைப்படி பஞ்சாங்கப்படி தான் கடைபிடிக்கிறாங்க. அதனால் நாமும் வாக்கிய முறைப்படியே முடிஞ்ச அளவுக்கு கடைபிடித்தோம்னா நமக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷமம் ஏற்படும். அனைவருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அவங்க அவங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு இந்த சமயத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹு. சிவாய நமக.